வணக்கம் மக்களை, biggbossseason8. So அன்றைக்கி 24x7 லைவில் பார்த்தீங்கன்னா Vishal Tharshika ரெண்டு பேருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பேசி ரொம்ப நாளாச்சே அப்படிங்கிறது மாதிரி இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ Tharshika கேட்குறாங்க, என்ன விசு எப்படி இருக்க அப்படின்னு. ஸோ Vishal சொல்கிறாரு, பார்க்குறே இல்லை தர்சு இப்போ எப்படி இருக்கேன் அப்படின்னு, நீனே பார்க்குறே இல்லை அப்படின்னு வந்து Vishal சொல்கிறாரு. ஸோ Tharshika வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. Vishal எல்லாருமே வந்து சொல்லும்போது நீ உடஞ்சி அழுதது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எங்கள் அம்மாட்டெல்லாம் சாரி கேட்டேன். ஸோ அதெல்லாம் நான் பார்த்தேன். அந்த அளவுக்கு நீ உடஞ்சிருக்க வேணாம். ஏன்னா எல்லா மிஸ்டேக்கும் பண்ணது எல்லாமே நான் தான். ஸோ என்னோடய கேம் வந்து ஸ்பாயில் பண்ணி நீ தான் என்னை வெளியே அனுப்பிட்ட அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் போர்ட்ரேட் பண்ணி பேசினாங்க. பட் அதுக்கெல்லாம் காரணம் நீ கிடையாது, அதை நீ மைண்டில் வச்சுக்கோ. நீ வந்து என்னோடய கேமை ஸ்பாயில் பண்ணி அனுப்ப கிடையாது. நான் தான் வேறு மாதிரி டீவியேட் ஆகி வேறு சிந்தனைக்குள்ளே போய் நான் வெளியே போனதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நான் தான், அதுக்கு பொறுப்பும் நான் தான். நீ அதுக்கு காரணமே கிடையாது. நீ வந்து தலை நிமிர்ந்து நடக்கலாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு வந்து Tharshika சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, நீ வந்து எனக்கு ஸ்பேஸ் கொடுத்துட்ட அப்படின்னு வந்து சொல்கிறீல, பட் நீ வந்து எனக்கு ஸ்பேஸ் கொடுக்கல, நான் தான் உனக்கு ஸ்பேஸ் கொடுத்தேன். எனக்கு வந்து உன்னைய பிடிச்சிருக்கு, என்னோட பழகு அப்படின்னு சொல்லி ஸ்பேஸ் கொடுத்தது நான் தான். நீ வந்து எனக்கு வந்து ஹோப் கொடுத்த. நம்ம ரெண்டு பேரும் வேர்ட்ஸில் நம்ம லவ் பண்ணலை, வெளியே போய் பேசிக்கிறலாம் அப்படிங்கிறது மாதிரி நம்ம பேசிக்கிட்டாலும், பட் ஆக்ஷன்ஸில் வந்து நீ எனக்கு அந்த மாதிரி காமிக்கலை. எனக்கு வந்து ரொம்ப ஹோப் கொடுக்குற மாதிரி தான் இருந்துச்சு உன்னுடைய ஆக்ஷன்ஸ் அந்த மாதிரி அப்படின்னு வந்து Tharshika வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து Vishal வந்து இல்லை, என்னோடய பார்வையிலேருந்து நான் உனக்கு ஸ்பேஸ் கொடுத்தது மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு வந்து Vishal சொல்கிறாரு. Tharshika வந்து அப்படிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Tharshika ஒரு மெயின் மேட்ரு சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து உனக்கு உன்னோட பழகுனது வந்து அந்த மார்க்கெட்டிங் அதுக்காக நான் பழகலை, நீ பேசுனது வந்து அந்த மாதிரி பேசுனது எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்துச்சு. ஸோ நீ சத்யா எல்லாருமே உட்காந்துட்டு இருக்கும்போது நீ சொன்ன, ஸோ நானும் என்னையும் Tharshikaவை பற்றி பேசுனா அது மார்க்கெட்டிங்காக தான் இருக்கும், ஸோ மித்தபடி வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு சொன்னது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்படி வந்து பழகுற ஆளும் நான் கிடையாது. எனக்கு வந்து உன்னை பிடிச்சிருந்துச்சு, பிடிச்சிருந்ததை வந்து நான் வந்து உன்கிட்ட டேரெக்டாக சொன்னேன். அந்த மாதிரியான கேரக்டர் தான் நான். மித்தபடி மார்க்கெட்டிங் அதுக்காக பழகுற ஆள் நான் கிடையாது விசு, அதை நீ தெரிஞ்சுக்கோ. நீ அப்படி பேசுனது எனக்கு வந்து ஹார்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு வந்து Tharshika சொல்கிறாங்க. அதுக்கு வந்து Vishal வந்து இல்லை, அப்படி சொன்னது மாதிரி எனக்கு தெரியல, அது எந்த சென்டென்ஸில் எந்த மாதிரி கான்டெக்ஸ்டில் சொன்னேன் அப்படின்னு எனக்கு தெரியலை அப்படின்னு வந்து Vishal சொல்கிறார். நீ வெளியே போய் பார்த்துக்கோ, ஸோ அதை திருப்பி நான் கொண்டு வர விரும்பலை, பட் அப்படி சொன்னது எனக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து என்னுடைய அம்மாவோட மோதிரத்தை வந்து என்கிட்ட கொடு விசு அப்படின்னு வந்து கேட்குறாங்க Tharshika. ஓகே நான் தாரேன் அப்படின்னு வந்து Vishal சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த ரவீந்தர் சொன்னதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் பெட்ராயல் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதான் ரொம்ப பெரிய வார்த்தை, அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே பண்ண கிடையாது, நீனே வந்து வெளியே பாரு நான் எதுக்கு சொன்னேன் அப்படின்னு. ஸோ வந்து உன் மேலே வச்சுருந்த பாசம்லாம் எனக்கு உண்மை தான். அந்த மார்க்கெட்டிங் அந்த மாதிரி எதுக்காகவும் நான் பண்ண கிடையாது. அதை மட்டும் நீ மைண்டில் வச்சுக்கோ. மித்தபடி இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து Tharshika சொன்னாங்க. ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஸோ இனிமேல் அன்சிதா வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். Thank you, see you.